வணக்கம். செங்கம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் திடீர் சோதனை. கணக்கில் வராத 73,190 ரூபாய் பறிமுதல். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளை சார்ந்தோர் புதிய நிலம் வாங்குதல், விவசாய நிலம் வீட்டுமனை பிரிவு, நில அடமானம் உள்ளிட்ட பத்திரப்பதிவு செய்வதற்காக ஏராளமானோர் வந்து செல்கின்றார்கள். இங்கு முறைகேடு நடப்பதாக புகார்கள் எழுந்த நிலையில் திருவண்ணாமலை லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி வேல்முருகன், உதவி ஆய்வாளர் கோபிநாத் தலைமையிலான 10 பேர் குழுவாக கொண்ட லஞ்ச ஒழிப்பு துறையினர் செங்கம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் திடீர் சோதனை மேற்கொண்டதில் கணக்கில் வராத 73,190 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் தொடர்ந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் பணிபுரியும் ஊழியர்களிடம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக திருவண்ணாமலையில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் சோதனையை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.